Sri star gold company உங்கள் தங்கத்திற்கு வீட்டு வாசலில் உடனடி பணம். அடகு வைத்துள்ள தங்கத்தை மீட்டு இன்றைய ஆன்லைன் விலையில் விற்க வேண்டுமா?
கடந்த 21ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவான நிவர் புயல் அடுத்தடுத்து படிப்படியாக வலுப்பெற்று நிவர் புயலாக மாறியது. அதன் தொடர்ச்சியாக தற்போது அதிதீவிர புயலாக மாறி நேற்றிரவு முதல் கரையை கடக்க தொடங்கியது. இரவு 10 மணிக்கு மேல் கரையை கடக்க தொடங்கி தற்போது முழுவதுமாக கரையை கடந்திருக்கிறது. அதிதீவிர புயலாகவே கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தீவிர புயலாக வலுவிழந்து கரையை கடந்திருக்கிறது. நிவர் புயல் முழுவதுமாக கரையை கடந்திருக்கும் தகவலை தமிழக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் RB Udhayakumar தெரிவித்துள்ளார். தற்போது அமைச்சர் RB Udhayakumar செய்தியாளர்களை சந்திக்கிறார். நேரலையில் பார்க்கலாம்.
வலுப்பெற்று அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மீண்டும் வலுப்பெற்று புயலாக மாறி தீவிர புயலாக மாறி அது அதிதீவிர புயலாக மாறி இந்த நிவர் புயலை எதிர்கொள்வதற்காக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு சீரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்ததன் காரணமாக தற்போது இந்த நிவர் புயல் கரையை கடக்கின்ற போது 100% பாதுகாப்பாக நாம் இந்த புயலை கடந்திருக்கின்றோம். தற்போது அதிதீவிர புயலினுடைய இந்த நிவர் புயல் முழுமையாக நிலப்பகுதியிலே கரையை கடந்ததாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு கொடுத்திருக்கிறது. அதிதீவிர புயலாக இருந்தது தற்போது தீவிர புயலாக மாறி நிலப்பகுதியிலே அது புயலாக வலுவிழக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. 11:30 மணியிலிருந்து 2:30 மணி வரையிலே இந்த புயல் நிலப்பகுதியிலே முழுமையாக வந்தடைந்திருக்கிறது என்கிற தகவல் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இரவு முழுவதும் கண் விழித்து தாய் தமிழ்நாட்டு மக்களினுடைய பாதுகாப்புக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்து ஊனுறக்கம் பார்க்காமல் இரவு பகல் பார்க்காமல் இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டு மக்களுடைய பாதுகாப்பே முக்கியம் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அந்த ஆணையை ஏற்று, அவர் கொடுத்த அறிவுரையை ஏற்று, மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இன்றைக்கு நம்முடைய இந்த மாநில அவசர கட்டுப்பாட்டு மையம் நம்முடைய relief commissioner, commissioner of revenue administration Phanindar Reddy IAS அவர்களுடைய தலைமையில் வருவாய்த்துறையினுடைய அரசு செயலர், தலைமை செயலாளர், கூடுதல் தலைமை செயலாளர் நம்முடைய அதுலே மிஸ்ரா IAS அவர்களுடைய முழு ஒருங்கிணைப்போடு நம்முடைய குமரகுரு IAS அவர்களும், நாகராஜ் IAS அவர்களும், செல்வராஜ் IAS அவர்களும், நம்முடைய டைரக்டர் ஆஃப் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் நம்முடைய ஜெகநாதன் IAS அவர்களும் இந்த பணிகளை முழுமையாக மேற்கொண்டு நாம் எதிர்பார்த்த திசையிலே, தெற்கு திசையிலே நாம் எதிர்பார்த்த போது அந்த புயல் பாண்டிச்சேரிக்கு வடக்கே 30 கிலோமீட்டர் தொலைவிலே அது மரக்காணம் பகுதியில் கரையை கடக்க தொடங்கி நிலப்பகுதியிலே தொட்டு தொடங்கி தற்போது 11 மணியிலிருந்து 2:30 மணிக்குள்ளாக முழுமையாக நிலப்பகுதிக்கு வந்தடைந்திருக்கிறது. இது மீண்டும் நிலப்பகுதியில் புயலாக வலுவிழந்து அதனுடைய பாதையும் நாம் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றோம். தற்போது மழையும் நாம் உன்னிப்பாக கவனிக்கின்றோம். இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுக்கின்ற அந்த எச்சரிக்கை அறிவிப்புகளை தொடர்ந்து கண்காணித்து நடவடிக்கைகளை மேற்கொள்கிறோம். இந்த பணியிலே முழுமையாக தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இன்னும் நிவாரணப் பணிகளை நமக்கு காலையிலே கிடைக்கக்கூடிய முழு விவரங்களுடைய நிவாரணப் பணிகளை போர்க்கால அடிப்படையிலே மேற்கொள்வதற்காக இந்த மையத்தில் இன்று முழுவதும் ஒரு மகத்தான பங்களிப்பை ஆற்றியிருக்கிற பேரிடர் மேலாண்மை துறையுடைய கமாண்டர் மேடம் ரேகா அவர்களும், ரேகா நம்பியார் அவர்களும் முழு பங்களிப்பு ஆற்றியிருக்கிறார்கள். இவர்களோடு சேர்ந்து அரசிற்கு தோளோடு தோள் நின்று துணை நின்று மாண்புமிகு முதலமைச்சருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையில் நம்முடைய ஊடக நண்பர்கள் கேமரா கண்கள் தூங்காததை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் உங்கள் கண்கள் மூடாமல் இன்றைக்கு ஊனுறக்கத்தை துறந்து பசியை மறந்து மக்களுடைய பாதுகாப்புக்காக இன்றைக்கு ஊடகங்கள் ஆற்றியிருக்கின்ற, குறிப்பாக நம்முடைய செய்தியாளர்கள் ஆற்றியிருக்கிற பணி ஒரு மகத்தான பணி. நீங்கள் கொடுத்த இந்த செய்தி எத்தனையோ மனித குலத்தை காக்கின்ற ஒரு மகத்தான பணி, எத்தனையோ உயிர்களை காப்பாற்றியிருக்கிற மகத்தான பணி. என்னுடைய அனுபவத்தில் புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மாவுடைய ஆட்சி காலத்திலிருந்து பல்வேறு புயல்களை நான் என்னுடைய அனுபவத்திலே சந்தித்திருக்கிறேன் வருவாய்த்துறை அமைச்சராக. அந்த அனுபவங்களையெல்லாம் முன்னெடுத்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த அறிவுரைகளையும் வழிகாட்டுதலையும் நான் முழுமையாக செயல்படுத்தியதன் காரணமாக இந்த புயல் கரையை கடக்கின்ற போதும் இந்த புயல் தொடங்கிய நேரத்திலிருந்து நாம் கொடுத்த அறிவிப்புகளை 100% நம்பிக்கையோடு ஏற்றுக்கொண்டு அரசின் மீது நம்பிக்கை வைத்து, முதலமைச்சர் அவர்கள் மீது நம்பிக்கை வைத்து இந்த புயல் கரையை கடக்க தொடங்கிய 10 மணியிலிருந்து அதற்கு முன்பாகவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வேண்டுகோள், யாரும் இந்த புயல் காலத்திலே வெளியே வர வேண்டாம் என்று சொன்ன அந்த மகத்தான வேண்டுகோளை தாயாக, தந்தையாக, ஆசிரியராக, ஆசானாக, தலைவனாக, காக்கின்ற தெய்வமாக கொடுத்த வாக்காக ஏற்றுக்கொண்டு மக்கள் 100% முழு ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார்கள். பாதுகாப்பாக இதை கடந்திருக்கிறோம் என்கிற நம்பிக்கையோடு காலையிலே இந்த 16 மாவட்டங்களிலும் இன்றைக்கு ஏறத்தாழ 2.5 லட்சம் பேர்கள் இன்றைக்கு நிவாரண முகாம்களை பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இருந்த போதிலும் காலையிலே முழு நிலவரத்தை நம்முடைய பேரிடர் மேலாண்மை துறையினுடைய அந்த புள்ளி விவரங்களை வைத்து தேவைப்படுகிற மீட்பு பணிகள், நிவாரணப் பணிகளை மேற்கொள்வதற்கு மாண்பு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு நடவடிக்கைகளை மேற்கொள்கின்ற வகையிலும் தற்போது மணி 4 மணி, விடிய காலை 4 மணி ஆகிறது. முழுவதுமே புயல் நிலப்பகுதிக்கு வந்திருக்கிறது என்கிற அந்த மகிழ்ச்சிகரமான செய்தி பாதுகாப்பான சூழ்நிலையில் வந்திருக்கிறது என்பதுதான் நமக்கு நாம் எடுத்த முயற்சிகள், முதலமைச்சர் அவர்கள் எடுத்த முயற்சிக்கு இன்றைக்கு பலன் கிடைத்திருக்கிறது. தாய் தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த ஒத்துழைப்புக்கு பலன் கிடைத்திருக்கிறது. ஆகவே 36 வருவாய் மாவட்டங்களிலும் செயலாற்றிய மண்டல குழுக்கள் இந்த பாதுகாப்பாக இந்த புயலை கடந்து செல்வதற்கு ஆற்றிய பங்களிப்பு மகத்தானது. அதோடு நாம் தொடர்ந்து ஆற்ற வேண்டிய நிவாரணப் பணிகளை கருத்திலே கொண்டு நமக்கு கிடைக்கின்ற அந்த விவரங்களின் அடிப்படையிலும் வானிலை ஆய்வு மையம் கொடுக்கின்ற மழைப்பொழிவின் அடிப்படையிலும் தொடர்ந்து மழைப்பொழிவை உன்னிப்பாக கவனித்து, காற்றினுடைய வேகத்தை உன்னிப்பாக கவனித்து மாநில பேரிடர் ஆணையத்தினுடைய அவசர கட்டுப்பாட்டு மையத்தினுடைய நடவடிக்கைகள் தொடரும். மக்களை பாதுகாக்கின்ற பணியிலே அவசர கட்டுப்பாட்டு மையத்தினுடைய பணிகள் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த புயலை பாதுகாப்பாக எதிர்கொள்ள வேண்டும் என்று நாம் நினைத்தோம். பொதுவாக கரையை கடந்ததற்கு பின்பு வலுவிழந்ததை நாம் அனுபவத்திலே கேள்விப்பட்டிருக்கிறோம், அல்லது கரையை கடப்பதற்கு முன்பாக கடலிலே வலுவிழந்திருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் முன்பகுதி கடந்து சென்றதற்கு பிறகு மையப்பகுதி கடந்து செல்கிற போது வலுவிழந்து ஒரு பகுதியிலே கடந்து சென்றாலும் ஒரு பகுதியிலே வலுவிழந்து மக்களை காக்கின்ற ஒரு மகத்தான சூழ்நிலை இன்றைக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே நமக்கு உருவாகி இருக்கிறது. ஆகவே முதலமைச்சர் அவர்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் அது அவருக்கு சாதகமாக அந்த சூழ்நிலை புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மாவுடைய ஆன்மாவின் வழிகாட்டுதலோடும் புரட்சித் தலைவருடைய ஆன்மாவின் வழிகாட்டுதலோடும் அமைந்து வருகிறது. அந்த வகையிலே தான் இன்றைக்கு இந்த புயலை எப்படி வருமோ, எப்படி தாக்குமோ, எப்படி சேதாரத்தை ஏற்படுத்துமோ, எப்படி மக்களை அல்லல் படுத்துமோ, துன்பப்படுத்துமோ, துயரப்படுத்துமோ, வேதனைப்படுத்துமோ, கண்ணீர் வடிக்க செய்யுமோ என்று நாம் கவலையோடு இந்த இரவை நாம் எதிர்கொள்கிற போது கவலைப்படாதீர்கள் என்று இன்றைக்கு நமக்கு கிடைத்திருக்கிற செய்தி ஆறுதல் அளிக்கிறது. இருந்த போதிலும் 36 வருவாய் மாவட்டங்களிலும் கிடைக்கக்கூடிய சேதார நிகழ்வுகளையெல்லாம் ஒருங்கிணைத்து மேற்கொள்ள வேண்டிய நிவாரண நடவடிக்கைகள், சாலைகளிலே விழுந்து கிடக்கின்ற மரங்களை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கும், முறிந்து போன மின்சார கம்பங்களை உடனடியாக சீர் செய்வதற்கும், சாலையிலே தேங்கி கிடக்கின்ற நீர்களை உடனடியாக அப்புறப்படுத்துவதற்கும், வீடுகளிலே தேங்கி இருக்கின்ற நீர்களை உடனடியாக வெளியேற்றுவதற்கும், ராட்சச பம்புகள் கொண்டு, ஜேசிபி இயந்திரங்களை கொண்டு, மர அரவை இயந்திரங்களை கொண்டு துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கும் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் தொடர்ந்து நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். அந்த நடவடிக்கை முழுவதும் தொடர்ந்து தொய்வின்றி, இடைவெளியின்றி, சோர்வின்றி போர்க்கால அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் என்பதையும், அந்தந்த பகுதியிலே பயிர்களுடைய நிலை என்ன, வாழை தோப்புகளுடைய நிலை என்ன, தென்னந்தோப்புகளுடைய நிலை என்ன, எல்லாம் பாதுகாப்பாக இருக்கிறது என்கிற நம்பிக்கையான செய்தி இருந்த போதிலும் விடிந்ததற்கு பிறகு நமக்கு கிடைக்கக்கூடிய ஆறுதலான செய்தியாக இருக்கும் என்கிற நம்பிக்கையோடு, அப்படி ஏதேனும் சேதாரம் ஏற்பட்டிருந்தால் அந்த சேதாரத்திற்கு, பயிர்களுக்கு சேதாரத்திற்கு, வாழை தோப்புகளுக்கான சேதாரத்திற்கு, தென்னந்தோப்புகளான சேதாரத்திற்கு காப்பீடுகளும் இழப்பீடுகளும் பேரிடர் மேலாண்மை நிவாரணத்தின் விதிகளுக்கு உட்பட்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உரிய அறிவிப்பை வெளியிடுவார்கள். மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொடுக்கின்ற அறிவிப்புக்கு ஏற்ற வகையில் நிவாரணங்கள் வழங்குவதற்கு பேரிடர் மேலாண்மை ஆணையம் தயார் நிலையில் இருக்கிறது. ஆகவே வீடுகள் பாதிக்கப்பட்டவர்கள், பகுதியாக பாதிக்கப்பட்டவர்கள், முழுமையான பாதிக்கப்பட்டவர்கள், பயிர் சேதமடைந்தவர்கள் யாரும் கவலைப்பட அச்சப்பட தேவையில்லை. ஆகவே மனித உயிரிழப்புகள் இல்லாமல் இங்கே மலையிலே அடித்து சென்று விட்டார்கள், இங்கே ஆற்றிலே அடித்து சென்று விட்டார்கள், இங்கே குடும்பத்தோடு அடித்து சென்று விட்டார்கள் என்கிற செய்திகளெல்லாம் இல்லாமல் 100% முழு பாதுகாப்பாக முழுமையான இந்த கரையை கடக்கின்ற வகையிலே நாம் செலுத்திய அக்கறை, நாம் செலுத்திய அந்த உண்மையான உணர்வுபூர்வமான நடவடிக்கைகள் இன்றைக்கு 100% தாய் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாத்திருக்கிறது.
ஸ்ரீ ஸ்டார் கோல்ட் கம்பெனி உங்கள் தங்கத்திற்கு வீட்டு வாசலில் உடனடி பணம். அடகு வைத்துள்ள தங்கத்தை மீட்டு இன்றைய ஆன்லைன் விலையில் விற்க வேண்டுமா?